விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசம் எதுல தெரியும்? கிரியையில தான் தெரியும். சும்மா விசுவாசிக்கிறோம்னு சொல்லிட்டு, ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவரை நம்புகிறோம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன எதையுமே நம்ம செய்யலைன்னா நமக்கு விசுவாசம் இல்லை என்று தான் அர்த்தம். ஒருவேளை நம்ம நியாயம் தீர்க்க முடியாது. நம்ம யார் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்கா ரட்சிக்கப்படல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. யார் பரலோகத்துக்கு வருவாங்க வர மாட்டாங்க நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தேவன் இருதயங்களை அறிந்து ஆராய்கிறவர். அவருக்கு தெரியும் உண்மையிலேயே விசுவாசம் வந்துன்னா அது கிரியைகள்ல காண்பிக்கப்படும். நாம செய்ய வேண்டியது நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கு நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்பது நல்லது. இன்னொருத்தருக்கு கிரியை இல்லைன்னு நம்ம சொல்றதுக்கு நம்ம யாரும் இல்லை. ஆனால் நம்முடைய கிரியைகளை பார்த்தால், அனுதின கிரியைகளை பார்த்தால், வீட்டில் வேலை செய்கிற இடங்கள்ல மற்றவர்களோட நம்முடைய கிரியைகளை பார்த்தால் நாம் ரட்சிக்கப்பட்ட மாதிரி தெரியுதா, நம்ம உண்மையிலே விசுவாசம் உள்ளவர்களா இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை சீர்தூக்கி பார்க்கலாம். நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும். இங்கே பரிசுத்தவான்கள் என்று சொல்லும்போது 1 கொரிந்தியர் 1:2 அதை வாசிக்கணும் அவசியம் இல்லை, நமக்கு தெரிஞ்ச வசனம். பரிசுத்தவான்களுக்கும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் பவுலாகிய நான் எழுதுகிறதாவது அப்படின்னு சொல்கிறார். பரிசுத்தவான்களுக்கும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் அப்படின்னா சபையில வந்திருக்கவங்களாம் யாரு? ஒன்லையோ பரிசுத்தவான்கள், ஏற்கனவே பரிசுத்தவான்கள் ஆயிட்டாங்க, இல்லைன்னா அழைக்கப்பட்டிருக்கிறாங்க, பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்காங்க. அந்த அழைப்புக்கு அவர்கள் மறுமொழி கொடுத்தால் அவர்களும் பரிசுத்தவான்களாக முடியும். இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்பின் பிரயாசம். நம்ம ஒருவருக்காக ஒருவர் செய்வது. ஆண்டவர் 2 கற்பனைகளை கொடுத்தாரு. ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. நம்ம வீட்டில் ஒருவரை ஒருவர் இப்படி நேசிக்கிறோமா? நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல ஒருவரை ஒருவர் இப்படி நேசிக்கிறோமா? நாம வெளியில மற்றவர்களோடு ஆண்டவரை அறியாதவர்களோடு பழகும்போது இப்படி நேசிக்கிறோமா? சபையில எல்லாருமே இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம் கூடுகிற இடத்துல நம்ம இப்படி ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோமா? இப்படி அன்பின் பிரயாசம் நமக்கு இருக்குமானால் அது கஷ்டம். நாம சில நேரம் ஒருத்தருக்கு நன்மை செய்வோம், ஆனா நமக்கு அதுல இருந்து பிரதிபலன் வராது. அவங்க நன்றி கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க ஏதோ நாம அநியாயம் செய்தது மாதிரி கூட நினைச்சிட்டு இருக்கலாம். நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது அவங்க திரும்ப நமக்கு உதவி செய்யாமல் இருக்கலாம். அதனால பிரயாசம் படுகிறது கொஞ்சம் கஷ்டம். ஆண்டவருக்காய் பிரயாசப்படுகிறது கஷ்டம். அது அன்பினால் மாத்திரமே, தேவ அன்பு உள்ளத்தை நிரப்புவதனால் மாத்திரமே அது செய்ய முடியும். என்னில் அன்பு கூறுகிறவன் என்னுடைய பிரமாணங்களை கை கொள்ளுகிறான். சில நேரம் செய்ய முடியாது. இயல்பா நம்முடைய நேச்சர் என்ன மாறி இருக்காது. நாம் இன்னும் ஜென்ம சுபாவத்தோடு இருப்போம். ஒரு 80 வருஷம் 85 வருஷம் வாழ்றோம்னா ரொம்ப காலமா, ஒருவேளை நம்முடைய மரணம் வரைக்கும் நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் சிலவைகள் நம்ம விட்டு போகாமலே இருக்கலாம். அது நம்மை பொறுத்தது, நம்முடைய அர்ப்பணிப்பை பொறுத்தது, நாம் ஆண்டவரை பின்பற்றுவதை பொறுத்தது, நம்முடைய விசுவாசத்தை பொறுத்தது. நாம் ஆண்டவர் உறுதியா பற்றி உளப்பூர்வமா ஆண்டவரை நேசிச்சோன்னா, அன்பு கூர்ந்தோன்னா, நான் கீழ்ப்படியணுமே, எனக்கு வரல, எனக்கு நன்மை செய்ய வரல, இவங்களுக்கு போய் நான் நன்மை செய்கிறதா, இவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை, இவங்களுக்கு போய் நான் நன்மை செய்கிறதான்னு தான் என் மனம் சொல்லுது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ செய்யின்னு சொல்றாரு. தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யின்னு சொல்கிறாரு. உன்னை சபிக்கிறவர்களை ஆசீர்வதின்னு சொல்றாரு. உன்னை துன்பப்படுத்துறவர்களுக்காய் ஜெபம் பண்ணு, அவங்க கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விடுதலை வேணும்னு ஜெபம் பண்ணுன்னு சொல்றாரு. அதற்காய் நான் செய்கிறேன் என்று சொல்லி தேவ அன்பினால் ஏவப்பட்டு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த அன்பின் பிரயாசங்களில் நாம் ஈடுபடுவோமானால் அதை மறப்பதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஆனால் இந்த உலகத்துல நல்லா வசதியா இருந்து நல்லா ஆரோக்கியமா இருந்து எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தா அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தவறான ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனால் அது மெய்யான ஆசீர்வாதம் அல்ல. ஆனால் இந்த உலகத்துல உள்ள காரியங்களை பார்த்து நாம் ஏமாந்து போகாமல் தேவன் நமக்காய் நித்திய பலன்களை வைத்திருக்கிறார். அவர் அநீதி உள்ளவர் அல்ல. அவர் நாம் இந்த வாழ்க்கையில செய்கிற கிரியைகளுக்கும் படுகிற அன்பின் பிரயாசத்திற்கும் அவர் அதை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல.